ஹாய் ஆல், பத்து நிமிஷத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண முடியுமா? கட்டாயம் பண்ண முடியுங்க. இட்லி தோசைன்னு போர் அடிச்சுன்னா உங்கள் குழந்தைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்க. மூணு ஸ்பூன் வந்து ராகி பவுட்ரு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதை தண்ணி ஊற்றி கலக்கி மட்டும் வச்சுக்கிறணும். கால் பங்கு வந்து, அதாவது ஒரு ஒரு வட்டில் கால் பகுதி வந்து கருப்பட்டி. இந்த கருப்பட்டி வந்து நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த ராகியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அது போக வந்து என்னம்னா மூணே மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு நெய், தேவைப்பட்டால் கேஷ்யூ நட்டில் எதுனாலும் சேர்க்கலாம். கேஷ்யூ நட்டு, நிலக்கடலை, அப்படி நட்ஸ் ஐட்டங்களை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி அதை கலக்கி அதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி வச்சுட்டு இதை அடிக்கனமான பாத்திரத்தில் இந்த கருப்பட்டி பாகை வந்து ஊற்றிட்டு நம்ம கரைக்கி வச்ச ராகி பொடியுமே உள்ளே சேர்க்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றுங்க. நல்லா தண்ணி குடிச்சு வேகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கிண்டும் போது டக்குன்னு கட்டிப்படாமல் நல்ல சூப்பரான ஒரு கூழ் வந்து வரும். பொதுவாகவே இட்லி தோசைக்குன்னு கொடுக்கும்போது குட்டீஸ்களுக்கு இப்படி கொடுக்கும்போது இனிப்பாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். கொஞ்சம் ஒரு சிட்டிகை வந்து உப்பு நான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. இப்போ வந்து ஏலக்காயுமே உள்ளே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சோண்டு நெய், நெய் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாம், தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். இப்போ கருப்பட்டி பாகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே கிண்டணும். காரணம் வந்து என்ன அப்படின்னா ராகி அப்படிங்கும்போது டக்குன்னு கட்டி பிடிச்சிரும். இப்போ உங்கள் குட்டீஸ்களுக்கும் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து தேங்காய் பூ வந்து கொஞ்சம் போட்டு கொடுங்க, இஷ்டமாக இருக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.